வாங்க நாராயணன் அண்ணா, வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆளையே பார்க்க முடியல. டீ குடிச்சிங்களாண்ணா? இன்னைக்கு லீவா? மாலை வணக்கம், வாங்க. நரேஷ், டீ குடிச்சியா? என்ன பண்ணுற? லீவா இன்னைக்கு? சாப்பிட்டாச்சா? டீ குடிச்சாச்சா? ஹாய் செல்வகிருஷ்ணவேணி சகோதரிக்கு இனிய மாலை வணக்கம் அண்ணா. டீ குடிச்சிங்களா? என்ன பண்ணுறீங்க? எப்படி இருக்கீங்க? நரேஷ், டீ குடிச்சாச்சா? நான் காஃபி குடிச்சிட்டேண்ணா. நீங்கள் குடிச்சிங்களா? நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஓகே அண்ணா. ஹாய் மேடம், முதல் ப்ரைஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். இது வரைக்கும் நல்லா தான் இருக்கேன். இன்னைக்கு என் கூட சண்டை போட உங்களுடைய பாடி கார்ட்ஸ் கூட்டிகிட்டு வந்திருக்கீங்களா? அதான் அந்த அருண் மற்றும் கலை. பாலஸ்தீனம், நான் ஒன்று சொல்கிறேன். நேற்று நடந்தது நேற்றோட முடிஞ்சு போச்சு. ஓகேங்களா மேடம்? இப்போ தான் நான் பிளாக் டீ குடிச்சிட்ருக்கேன். ஓகே, சாப்பிடுங்க. சுந்தரிமா, எப்படிம்மா இருக்க? ஹாய் அக்கா. ஹாய் சுந்தரிம்மா. அக்கா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டம்மா, மதியம் காஃபி குடித்தேன். நீ என்ன பண்ணுற? எப்படி இருக்க? டீ குடிச்சியா? சாப்பிட்டியா? சுந்தரி செல்லக்குட்டி.
சுந்தரிமா இன்னைக்கு என்ன சாப்பாடு? என்ன சுந்தரி, எங்ககிட்டலாம் யாரும் பேச மாட்டாங்க போல. ஹாய் அருள் தம்பி வணக்கம் அப்படிங்கிறாங்க. லக்ஷ்மி நாராயணன் அண்ணா. லைவுக்கு வந்திருக்கிற எல்லாருமே லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசாக வந்த உறவுகள் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வணக்கம் நாராயணன் அண்ணா. போராளி எங்களுக்கு ஒர்க் இல்லையா? உங்க கூட சண்டை போடுறது தான் வேலையா? மேடம் நான் தான் உங்ககிட்ட பர்சனல்னு சொன்னேன்ல. எனக்கு உங்கள் மேலே எந்த கோபமும் இல்லை. பிளாக் பண்ணுறதுக்கு ரீசன் தான் கேட்டேன். அதுக்கு இந்த நிமிஷம் வர உங்கள் பாடி கார்டு அருண் ரீசன் சொல்லவில்லை. சரி விடுங்க, விட்டாச்சு விட்டாச்சு. என்ன இது முப்பத்தஞ்சு பேர் வந்தாங்க, திடீர்னு காணாமல் போயிட்டாங்க. பதிமூணு பேர் தான் இருக்காங்க. என்ன ஆச்சு நம்ம லைவுக்கு? எல்லாரும் எங்கே போனீங்க? லைக் பண்ணுங்கப்பா. லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. போராளி அதை சொல்லலை, அப்புறம் என்ன? அக்கா தம்பி பாப்பா எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்க. நீ எப்படி இருக்க? ஹாய் அருள், சாப்பிட்டீங்களான்னு சுந்தரிமா கேட்குறாங்க. என்னாச்சு எல்லாரும் எங்கே போனாங்க? முப்பத்தஞ்சு பேர் இருந்தாங்களே. அக்கா நான் வீட்டில் தான் இருக்கேன். அப்படியாம்மா, ஊருக்கு போயிருக்கியா? இன்னும் வரலையா? சுந்தரி செல்லம் நீ தான் சாப்பாடு தரவே இல்லையே. சொல்லுங்க மேடம். மூன்றாம்பிறை. இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல் என்ன? சிக்கன் குழம்பு. சிக்கன் குழம்பு சாப்பிட்டாச்சு. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? கோயிலுக்கு எங்கேயும் போகலை. செல்லம் என்ன என்னைக்கு திருநெல்வேலி கிளம்புற? போடு. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை மேடம், பசங்க படத்துக்கு போயிருப்பாங்க. பசங்கன்னா சைட் அடிக்க தான் போவாங்களா? ஏன் நல்ல பசங்கள்லாம் இருக்க மாட்டாங்களா?
இது என்னப்பா இது, யாரையுமே காணோம், எல்லாம் எங்கே போனாங்க? ஐயோ, ஃபோட்டோ வச்சிடலாமா? அக்கா நான் சென்னைக்கு வந்துட்டு திரும்பி உடம்பு சரியில்லைன்னு வந்துட்டேன். அப்படியாம்மா? அக்கா எனக்கு உடம்பு சரியில்லை, அதான் நான் வீட்டுக்கு வந்துட்டேன். அப்படியாம்மா? உடம்புக்கு என்ன செய்யுது? போராளி நீ எங்கே போன? அதானே நீங்கள் எங்கே போனீங்க? பாலஸ்தீனம். நூறு லைக்கு போடலான்னு நினைக்கிறேன். பட் அந்த நூறு லைக்கு மச்சி நீங்கள் ஒரு பைக் கூட வாங்க முடியாது மாதிரி இருந்தாலும் என்னுடைய லைக் ஆறு. நன்றி. என்ன ஆச்சு உங்களுக்கு உங்கள் தம்பிக்கும்? ஏன் ரெண்டு பேரும் பேச மாட்டேங்கிறீங்க? நான்லாம் பேசாமல் இல்லைம்மா, நான் பேசினா அவங்க கண்டுக்கிற மாட்டேங்காங்க. நான் என்ன பண்ணுறது? வாங்க அக்கா, டீ குடிக்கலாம். அந்த வந்துட்டேன் பவி. மதியம் என்ன சாப்பாடு? இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்? சுந்தரி செல்லம் நான் சொன்ன டைமுக்கு கிளம்பிரு சரியா? ஹாய் பவி தங்கை, சாப்பிட்டியாம்மான்னு கேட்குறாங்க அருண். ஹாய் பவி அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்னப்பா இது, யாரையுமே காணோமே, என்ன ஆச்சு? ஐம்பது பேர் இருப்பாங்க, எங்கே போனாங்க? சுந்தரி இப்போ உடம்பு எப்படி இருக்கு? பரவாயில்லையா? சுந்தரி உடம்புக்கு என்ன? அக்கா ஃபீவரா? ஊசி போட்டியாம்மா? இப்போ எப்படி இருக்கு உடம்புக்கு? அருண் அண்ணா சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களான்னு பவி கேட்குது. சுந்தரி சாப்பிட்டேங்கிறாங்க பவி. இல்லை மேடம் இன்னைக்கு சமையல் செய்யலை, பசங்க வந்திருக்காங்க, அவங்களுக்கு ஹோட்டலில் பர்கர் வாங்கி கொடுத்தாங்க, அப்புறம் ரெண்டு சவர்மா, பெப்சி வயிறு புல்லு நைட்டு வாங்கி கொடுத்துருவாங்க, பிரச்சனை இல்லை. மாலை வணக்கம் சிஸ்டர். வாங்க ஸ்ரீ சிஸ்டர். சண்டே ஸ்பெஷல் என்ன சாப்பாடு? டீ குடிச்சிங்களா? ம் சண்டே என்ன ஸ்பெஷல் தங்கை? லைக் போட்டாச்சா? நன்றி நன்றிம்மா. பவி வணக்கங்கிறாங்க சிஸ்டர். வாங்க அண்ணா, சின்ன தம்பி அண்ணா. மாலை வணக்கம். டீ காஃபி குடிச்சாச்சா? குடிச்சாச்சி. நீங்கள் குடிச்சிட்டிங்களா? இன்னைக்கு என்ன சாப்பாடு உங்கள் வீட்டில்? ஹாய் ஸ்ரீங்கிறாங்க அருண். ஸ்ரீ வணக்கங்கிறாங்க பவி. வணக்கங்கிறாங்க அருண். அருள் வணக்கங்கிறாங்க ஸ்ரீ. குருமா குழம்பு கேரட் பொரியல் அண்ணா. அங்கே என்ன சாப்பாடு அப்படின்னு கேட்குறாங்க பவி.
மிஸ்டர் மூன்றாம்பிறை, நான் இரண்டு மாதம் விடுமுறைக்கு வந்தால் முப்பது நாள் சைடு. அது எனக்கு தப்பாக பா தவறான பார்வையில் தான் பார்க்கக்கூடாது, மற்றபடி சைடு அடிக்கலாம். ஓகே, அது உங்களோட கேரக்டராக இருக்கலாம். சாப்பிட்டாச்சா அப்படின்னு கேட்குறாங்க. பவிக்கிட்டே நினைக்கிறேன் அருண். நாங்கள் டீ காஃபி குடிச்சாச்சு. குடிச்சிட்டிங்களா? நரேஷ் மாலை வணக்கம், சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க ஸ்ரீ. எங்கள் வீட்டில் சாப்பாடு மீன் குழம்பு, சிக்கன் குழம்பு. சூப்பரு. உங்கள் வீட்டில் என்ன குழம்பு? சிக்கன் குழம்பு அண்ணா. லைவை கட் பண்ணிட்டு போடலாமா? யாருமே இல்லையே, அஞ்சு பேர் தான் காட்டுது எனக்கு. வந்தாங்க, ஃபோட்டோ சேஞ்ச் ஆனதுனால போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். எங்கே ஸ்ரீ உங்கள் பறவை? உங்கள் பறவையா? போராளி யாரை சைட் அடிப்பீங்க? அவர் பொதுவாக தான் சொல்கிறாங்க. பொதுவாக நான் சைட் அடிப்பேன் அப்படிங்கிறாங்க. ஹாய் அக்கா, வாமா கலை, எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு என்ன சாப்பாடு? இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்? டீ குடிச்சாச்சா? சந்தோஷ்குமார் ஹாய். சந்தோஷ்குமார் எங்கேருந்து பேசுகிறீங்க? நல்லா இருக்கீங்களா? வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க? காணவில்லை நரேஷ், எங்கே போனாங்கன்னு தெரில. பறவை பவி என்ன சமையல் அப்படின்னு கேட்குறாங்க ஸ்ரீ. லைவை கட் பண்ணிட்டு போடலாமா? ஒரு அஞ்சே நிமிஷம் வெயிட் பண்ணுறீங்களா? ஆடி மாதம் எனக்கும் சுந்தரிக்கும் கல்யாணம், வர விருப்பம் உள்ளவங்க வாங்க. ஆஹா, ஒரு அஞ்சே நிமிஷம், ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ணுறீங்களா? நியூவாக live ஸ்டார்ட் பண்ணலாம். ஆளே இல்லையேப்பா. கரூரா? ஓகே, அப்படியே ஒரு ரெண்டே நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, வந்துடுறேன்.